திரு. காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் எங்கிருந்து வந்தான் வந்தியன். டிண்டிமம் என்னும் வாத்தியத்தை இசைத்தபடியே அவன் பாட, அவனது கம்பீரமான குரல் அந்த அடவியின் அமைதியை கிழித்து கொண்டு ஒலிக்க, வினயா அந்த வாலிபனின் கம்பீரத்தில் தன்னை மறந்தாள். இந்த வாலிபன் யார்? இவனை தேடியா நமது தந்தை சிங்கவேள்குன்ற காட்டிற்கு வந்திருக்கிறார்? தந்தையுடன் நிற்பவர்கள் யார் என்று தனக்குள் அவள் யோசித்து கொண்டு நின்றிருக்க, திடீரென்று பரமன் பாடுவதை நிறுத்தினான். சுற்றி நின்ற இளங்குமரர்கள் மீண்டும் சிவவாத்தியங்களை இசைக்கத் தொடங்க அவர்கள் அனைவரும் வீர நாட்டியத்தை ஆடத் தொடங்கினர். மத்தியில் நின்ற பரமனும் கண்களை மூடி சுழன்று ஆடினான். அவனது உறுதியான கால்கள் இசை லயத்துடன் ஒன்றர கலந்து கம்பீரத்துடனும் வேகத்துடனும் சுழலுவதை பார்த்து கொண்டே இருந்தாள் வைதும்ப இளவரசியான வினயமாதேவி. இந்த மாதிரி நடனம் புரிபவனால் போர்க்களத்திலும் வேகமாக சுழன்று செயல்பட முடியும். ஆட்டம் பாட்டம் போர்க்கலை என்று அனைத்திலுமே சிறந்தவனாக விளக்கும் இந்த வாலிபன் யாராக இருக்கக்கூடும்? தனது அகன்ற விழிகளால் அவனை விழுங்கிக் கொண்டிருந்தாள் வினயமாதேவி. விரிஞ்சிநாதர் தன் குடிலில் இருந்து வெளியே வந்து வீரநாட்டியம் ஆடிக்கொண்டிருந்த பரமனையே சற்று நேரம் நோட்டமிட்டார். பிறகு தனது கண்களை திருப்ப அவரது பார்வையில் வைதும்ப ஸ்ரீகண்டனும் உடன் நின்ற மர்ம மனிதர்களும் தென்பட்டனர். ஸ்ரீகண்டன் அவர்களை நோக்கி தலையை அசைக்க, விரிஞ்சிநாதரும் அவர்களை இனம் கண்டுகொண்டதற்கு அடையாளமாக தனது தாடியை நீவிக்கொண்டிருந்தார். வீரநாட்டியம் என்பது தமிழர் வீரபத்திரர் வரலாறு கூத்து வடிவில் விவரிக்கப்படுவதாகும். கர்நாடக பகுதியில் வீரகசே என்ற கூத்து மரபு பேணப்பட்டு வருகின்றது. இதுபோலவே இலங்கையில் யாழ்ப்பாணத்து கட்டுவன் பகுதியில் பாரம்பரியமான வீரபத்திர கூத்து அந்த பகுதியில் ஆடப்பட்டு வருகின்றது. இவற்றில் வீரபத்திரரின் வரலாறு கூத்து வடிவில் காண்பிக்கப்படுகின்றது. தெலுங்கு நாட்டில் இதற்கு வீரநாட்டியம் என்று பெயர். வீரபத்திரன் என்றாலே வீரத்தின் காவலன் என்று பொருள். போர் வீரர்கள் ஆடும் நாட்டியம் வீரபத்திர நாட்டியம். வீரபத்திரனாக ஒருவன் நடுவில் வாளேந்தி ஆட, அவனைச் சுற்றி மற்றவர்கள் தாளவாத்தியங்களுடன் ஆடுவார்கள். சிங்கவேள் குண்டம் என்கின்ற அகோபிலத்தின் மலை உச்சியில் உள்ள தூணை பிளந்து வந்த நரசிம்மத்தின் உக்கிரத்தை அடக்க வீரபத்திரர் அவதரித்ததாக ஒரு நம்பிக்கை உண்டு. எனவேதான் இன்றும் வீரபத்திர வழிபாடு செய்யும் மனிதர்கள் இங்கே வசித்தார்கள் என்று கூறப்படுகிறது. இன்றும் ஆந்திராவில் வீரபத்திர நடனம் ஆடுபவர்கள் இருக்கின்றனர். அவர்கள் தங்கள் வீரமுஷ்டி இனம் என்று கூறிக்கொள்ளுகின்றனர். இப்பொழுது வீரபத்திர இனம் என்று அதை மாற்றிக்கொண்டு இருக்கின்றனர். இதுபோல் அங்கே கூத்து நடந்து கொண்டிருந்தது.
ஆட்டம் முடிந்து வீரபத்திர பூசனையும் முடிந்தவுடன் விரிஞ்சிநாதர் பரமனை அழைத்து கொண்டு ஸ்ரீகண்டனை நோக்கி நடந்தார். நீர் ஒப்புவித்த பாலகன் இப்பொழுது கட்டிளம் காளை, வீரபத்திர வந்தனை பாடல்களை பாடி வருபவன், போர்க்கலைகளில் சமர்த்தன். இதோ மீண்டும் அவனை உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன். பரமனின் கரத்தை பிரித்து ஸ்ரீகண்டனின் கரத்தில் வைத்தார் அவர். பரமா, இவர்களுடன் செல், வீரபத்திரன் உனக்கு துணை இருப்பான் என்று கூறிவிட்டு திரும்பி பாராமல் நடந்தார். என்னை பின்தொடர்ந்து வா பரமா, ஸ்ரீகண்டன் கூற அவர்கள் வைதும்ப பரிவாரம் அமைத்திருந்த கூடாரங்களை நோக்கி நடக்கத் தொடங்கினர். அந்த வாலிபனை கண்களால் அளந்தபடியே வினயாவும் அவர்களை பின்தொடர்ந்தாள். என்னை அழைத்துச் செல்லும் நீங்கள் யார்? நீங்கள் என்னை முன்பே அறிவீர்களா? பரமன் ஆவலுடன் கேட்டான். வைதும்ப ஸ்ரீகண்டன் சற்றே நின்று அவனை பரிதாபமாக பார்த்தான். பரமனே, நீ யார் என்பது எனக்கு தெரியாது. உன்னை கொண்டு வந்து என்னிடம் ஒப்படைத்தவர்கள் நீ யார் என்கின்ற விவரத்தை சொல்லவில்லை. எனது பொறுப்பில் உன்னை விட்டுவிட நான் விரிஞ்சிநாதர் வசம் உன்னை ஒப்படைத்தேன். இப்பொழுது உன்னை திரும்ப பெற்றே என்னிடம் உன்னை ஒப்படைத்த இதோ இவர்களிடம் உன்னை ஒப்படைக்கப் போகிறேன். அதற்காகத்தான் சிங்கவேள் குன்றமே வந்தேன் என்றான். குழம்பி போய் நின்றான் பரமன். அப்படியென்றால் இவர்கள் யார்? பரமன் கேட்க தனது உதட்டை பிதுக்கிவிட்டு தொடர்ந்து நண்டான் ஸ்ரீகண்டன் வைதும்பராயன். அந்த இருவரையும் பரமன் உற்று பார்த்தான். ஒருவன் சற்று நடுத்தர வயதினனாக காணப்பட்டான். தலையில் கரும்புள்ளிகளை கொண்ட நீலவண்ண தலைப்பாகையை அணிந்திருந்தான். பின்பக்கம் ஊசலாடிய அதன் வால் பகுதியை எடுத்து தன் முகத்தையும் மறைத்திருந்தான். சற்று குட்டையாக பருமனாக காட்சியளித்தான். மற்றொருவனோ இவனைப் போன்றே இளம் குமரன், மிகவும் கம்பீரமாக இருந்தான். அவனது முறுக்கிய மீசை அவன் முகத்தை குரூரமாக காட்டினாலும் இதழ்களில் ஒரு குறும்பு புன்னகை மிளிர்ந்தது போல் தோன்றியது பரமனுக்கு. நீங்கள் யார்? பரமன் கேட்டான். நீ யார் என்பதே உனக்கு தெரியாது. அதற்குள் எங்களை பற்றி விசாரிக்க துடிக்கின்றாயே, பேசாமல் வா, நடுத்தர வயது மனிதன் கண்டிப்பான குரலில் சொல்ல பரமன் அமைதி காத்தான். கூடாரங்களை அடைந்ததும் ஸ்ரீகண்டன் அஜயபாகுவை எழுப்பச் சொல்ல காவலன் அவனை அழைத்து வந்தான். அந்த இளம் குமரன் இன்றிரவு நம்முடன் கழிக்கப் போகின்றான். நாளை பெரும் பயணம் ஒன்றை மேற்கொள்ளப் போகின்றான். எனவே அவன் நன்றாக ஓய்வெடுக்க வேண்டும். அவனுக்கு ஒரு கூடாரத்தை தனியாக ஒதுக்கு என்று சொன்ன ஸ்ரீகண்டன் பரமனை பார்த்தான். நாளை சூரியோதயத்தில் நீ இங்கிருந்து அழைத்துச் செல்லப்படுவாய். எனவே இப்பொழுதே உனக்கு விடையளிக்கின்றேன். பத்திரமாக போய் வா. நீ யார் என்று அறிய முயற்சித்தால் உனது உயிர் உடனே பறிபோகும். அதனால் நீ யார் என்பதை அறிய முற்படாமல் விதி உன்னை எப்படியெல்லாம் நடத்தி செல்கின்றதோ அப்படியே செல். உன்னை விரட்டும் விதியை பதிலுக்கு விரட்டும் நாள் உனக்கு கிடைக்கலாம். அந்த நாள் விரைவில் கிடைக்கட்டும் என்று வாழ்த்துகிறேன் என்று அவனுடைய செவியில் கிசுகிசுத்துவிட்டு தனது பொறுப்பை இறக்கிவிட்ட நிம்மதியுடன் நிம்மதியாக உறங்குவதற்கு தன் கூடாரத்துக்குள் நுழைந்தான். அஜேயன் ஒதுக்கிய கூடாரத்துக்குள் வைக்கோல் போரின் மீது பரப்பப்பட்டிருந்த கம்பளத்தில் சென்று படுத்தான் பரமன். கண்களை மூடியதும் மீண்டும் சிறுவயது காட்சி மனதில் எழும்பியது. பிரம்மாண்டமான மாளிகை தீப்பற்றி எரிய போர் வீரர்கள் உள்ளே புகுந்து பெண்களை கடத்தி போகிறார்கள். பணியாளர்களும் காவலர்களும் வெட்டி வீழ்த்தப்படுகிறார்கள். உப்பரிகையில் இருந்து ஒருவன் பெண் ஒருத்தியை பலவந்தமாக தோளில் சுமந்து செல்ல இன்னொரு பெண் தடுக்க முற்பட அவன் தனது குத்துவாளால் அவளது நெஞ்சை கிழிக்க அவள் கதறிக்கொண்டே உப்பரிகையில் இருந்து நழுவி விழுகிறாள். சட்டென்று கண்களை திறந்தான் பரமன். கூடாரத்தின் வெளியே மறுபக்கம் தீப்பந்தத்தின் ஒளியில் நிழலாக ஒரு அசைவு. பரமனின் முஷ்டிகள் சட்டென்று மடங்கிக் கொள்ள அவனது முறுக்கேறிய தசைகள் தீ ஜுவாலைகளை எழும்புவது போல் உயிரை பெற்றன. தன்னை யாரோ தாக்க வருகிறார்கள் என்று சட்டென்று அமர்ந்தான் பரமன். மேகத்தை கிழித்து கொண்டு எட்டி பார்க்கும் நிலவைப் போல் வைதும்ப இளவரசி வினயமாதேவிதான் கூடாரத்திரையை பிளந்து கொண்டு உள்ளே எட்டி பார்த்தாள். குமரரே, உங்கள் வீரபத்திர துதியை கேட்டு மெய்மறந்து நின்றேன். இப்படி ஒரு தேவகானத்தை நான் கேட்டதே இல்லை. வனத்தில் வசிக்கும் நீங்கள் வனவாசியா? நீங்கள் யார்? தங்கள் பெயர் என்ன? வினயா கேள்விகளை அடுக்க அவளை அதிசயத்துடன் நோக்கினான் பரமன். பால்யத்தில் வீரபைரவ கோஷ்டியில் இணைந்தவன் அதற்கு பிறகு இன்றுதான் ஒரு பெண்ணை பார்க்கின்றான். அதுவும் இளமை திரண்டு கொண்டிருக்கும் ஒரு பெண்ணை ஒரு வாலிபனாக முதல் முறையாக அவள் காண்கின்றான். இதுவரையில் பெண்களிடம் உரையாடியதில்லையே, இந்த பெண்ணிடம் எப்படி பேசுவது என்று சற்றே குழம்பி நின்றான். முறுக்கிக் கொண்டிருந்த அவனது தசைகள் வினயாவை கண்டதும் மீண்டும் தளர்ந்தன. அழகான வினயாவின் முகத்தை நோட்டமிட்டபடியே கூறினான். நீங்கள் எப்படி என் பாட்டை கேட்டிருக்க முடியும்? நான் வீரபத்திர வந்தனை செய்ததை நீங்கள் எப்படி அறிவீர்கள் என்று பரமன் கேட்டான். உங்களை இங்கே அழைத்து வந்து வைதும்ப அரசரின் மகள் இளவரசி வினயமாதேவி நான் என்றதும் அதிர்ந்தான் அவன். ஆக அவனை அழைத்து கொண்டு வந்தவர் ஒரு மன்னன். முதல் தகவல் கிட்டு சற்றே நம்பிக்கையுடன் அவளை நோக்கினான். மன்னரின் மகளோ? அப்படியென்றால் அவருடன் வந்தவர்கள்? பரமன் கேட்டான். அவர்கள் எங்கள் நாட்டவர்கள் கிடையாது. அவர்கள் யார் என்பதும் எனக்கு தெரியாது. உங்கள் பெயர் என்ன? வினயா கேட்டாள். தொட்டிலில் இட்ட பெயர் தெரியாது. சிறு வயதில் என்னை வீரன் என்று அழைத்தார்கள். பிறகு வல்லவன் ஆனேன். என்னை வீரபத்திர மடத்தில் ஒப்படைத்த பொழுது எனது பெயர் பரமனாக மாறியது. இன்று வரை நான் பரமன். நாளை நான் யாரோ? பரமன் சொல்ல வினயா அதிர்ந்தாள். உங்களது பிறந்த ஊர், பெற்றோர் எதுவுமே தெரியாதா? மூன்று வயதில் நான் யாராலோ கடத்தப்பட்டேன். பிறகு பல கைகள் மாறி இன்று உங்கள் தந்தையிடம் வந்திருக்கிறேன் என்று பரமன் கூறினான்.
அப்படியானால் தாங்கள் விலைமதிப்பில்லாத பொக்கிஷமாக இருக்கக்கூடும். பொக்கிஷங்கள் தானே பல கைகள் மாறுகின்றன. வினயா சிரித்தாள். பொக்கிஷங்கள் என்றால் அதனை கண்டறிய பலர் வருவார்களே. என்னை நாடி யாருமே வரவில்லை. நான் தான் எடுப்பார் கைப்பிள்ளையாக அலைந்து கொண்டிருக்கின்றேன். நாளை விடியலில் அந்த முகமூடி மனிதர்கள் என்னை எங்கேயோ அழைத்துச் செல்லப் போகிறார்கள் என்றான் பரமன். கவலை கொள்ளாதீர்கள். நீங்கள் யார் என்பதை நான் கண்டுபிடித்து உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். நாளை முதல் இந்த பணியை நான் மேற்கொள்ளுகின்றேன் என்று வைதும்ப இளவரசி ஒரு குறிக்கோள் இல்லாமல் நான் வாழ்ந்து கொண்டிருப்பதால் நீங்கள் யார் என்பதை துப்பறிந்து உங்களை பற்றிய தகவலை சேகரித்து வந்து கொடுக்கின்றேன். இதன் மூலம் என் வாழ்க்கைக்கும் ஒரு நோக்கம் கிடைக்கும் என்றாள் வினயா. அப்படி அவள் கூறியதும் பரமனின் இதயத்தில் ஒருவித மென்மை உருவானது. முதல் முறையாக இப்படிப்பட்ட உணர்வை அவன் அனுபவிக்கின்றான். சரி, நீங்கள் உறங்குங்கள். காலையில் பயணிக்க வேண்டும். கூடாரத்தின் பிளவில் இருந்து தலையை இழுத்து கொண்டாள் வினயா. மறுநாள் கதிரவன் இன்னும் உதித்திருக்கவில்லை. மர்ம மனிதர்களில் இளம் குமரனாக தோன்றியவன் வந்து பரமனை எழுப்பினான். பரமா, புறப்படு, நாம் நீண்ட தூரம் பயணிக்கப் போகின்றோம் என்றவுடன் அந்த கலயத்தில் சேமிக்கப்பட்டிருந்த நீரில் வாயை கொப்பளித்து முகத்தை சுத்தம் செய்து கொண்டு புறப்பட்டான் பரமன். நான் வந்தனை பாடல் பாடுபவன், எனவே வழியில் நீராடி பூசணைகளும் செய்ய வேண்டும் என்றான். பரமன் சொல்ல நடுத்தர வயதுடைய மனிதன் அவனை உற்று பார்த்தான். இனி அதையெல்லாம் சற்று நீ குறைத்துக்கொள். நீ போகும் இடத்தில் வந்தனை பாடல்களை பாடக்கூடாது. வேண்டுமானால் வழியில் தென்படும் ஆற்றில் அங்கேயே உன் வந்தனையை முடித்துக்கொள் என்றான் நடுத்தர வயதினன். பரமனுக்காக ஒரு குதிரை காத்திருந்தது. மூவரும் தத்தம் குதிரைகளில் ஏறியதும் திடீரென்று நடுத்தர வயதினன் பரமனை திரும்பி நோக்கி, பரமனே, இன்று முதல் உனக்கு பரமன் என்கின்ற பெயர் இல்லை. நீலை தலைப்பாகைக்காரன் கூற பரமன் அதிர்ச்சி அடையவில்லை. இதை நான் எதிர்பார்த்தேன். என்னை பொறுத்தவரை நான் நிரந்தர பெயர் இல்லாதவன். தற்போது இருக்கும் பெயர் எதுவாக இருந்தால் என்ன? அது போனால்தான் என்ன? இல்லை புதிய பெயர் வந்தால்தான் என்ன? அல்லது வராவிட்டால்தான் என்ன? எனக்கு வைக்கப்படும் பெயர்கள் என்னை எப்பொழுதும் பாதிப்பதே இல்லை. நீங்களே உங்களுக்கு வேண்டிய பெயரை வைத்துக் கொள்ளுங்கள். பரமன் எரிச்சலுடன் கூறிவிட்டு குதிரையின் இரண்டு பக்கத்திலும் ஊசலாடி கொண்டிருந்த பாதம் தாங்கிக்குள் பாதங்களை நுழைத்தான். நீ வந்தனை பாடல்களை பாடுவதில் திறமையானவன் என்று அறிகின்றேன். எனவே வந்தனை பாடல்களை பாடும் உனக்கு வந்தியத்தேவன் என்று பெயர் சூட்டுகிறேன். இனி யார் கேட்டாலும் உன் பெயர் வந்தியத்தேவன் என்று கூற வேண்டும். நீல தலைப்பாக்காரன் சொல்ல பரமன் வியப்புடன் அவனை நோக்கினான். வந்தியத்தேவன் ஒருமுறை தனக்குள் கூறி பார்த்து கொண்டான் பரமன். இதுவரை தனக்கு பிறரால் வைக்கப்பட்ட பெயர்களையும் உச்சரித்து பார்க்காதவன் அந்த மர்ம மனிதன் கூறியிருந்த வந்தியத்தேவன் என்கின்ற பெயரை மட்டும் உச்சரித்து பார்த்து சொன்னான். அவனுக்கு வைக்கப்பட்டிருந்த பெயர் அவனுக்கு முதல் முறையாக மிகவும் பிடித்திருந்தது. அந்த மர்ம மனிதர்களுடன் எங்கேயோ பயணித்து கொண்டிருந்தான் அவன். பால்யத்தில் வீரன், சிறுவனாக இருக்கும் வேளையில் வல்லவன். இப்பொழுது கல்வி போர்க்கலைகளை கற்கும்போது பரமனாக இருந்தான். நேற்று வரையில் பரமன், இன்று முதல் வந்தியத்தேவன். இது என்ன வாழ்க்கை? நிரந்தர இடம்தான் இல்லை என்றால் நிரந்தர பெயரும் கூடவா இவனுக்கு இல்லை? அவரவர்கள் தங்கள் விருப்பப்படி இவனுக்கு பெயர் சூட்டுகிறார்கள். இதுதான் என் பெயர் என்று இவனால் யாரிடமும் உறுதியாக கூற முடியவில்லை. சிறு பிள்ளையாக இருந்த போதில் நடந்த கோர சம்பவம் ஒன்று இவனது கனவில் அடிக்கடி வந்து துன்புறுத்துகின்றது. இவன் யார்? இவனது பெற்றோர்கள் யார்? இவன் பூர்வீகம் என்ன? இவனது நாடுதான் எது? அவனை ஏன் மனிதர்கள் இப்படி அலைக்கழிக்கிறார்கள்? நிரந்தரமாக இவர்தான் என் உறவு, இவர்தான் என் நலம் விரும்பிகள் என்று யாரையும் சுட்டி காட்ட முடியாதபடி இவனது வாழ்க்கை ஏன் சுழலில் சிக்கிய கமலமாகவே இருக்கின்றது? இவன் ஏன் இப்படி பரிதவித்துக் கொண்டிருக்கின்றான்? நிலையான ஒரு இடமில்லை, நிரந்தரமான உறவும் இல்லை, நண்பர்களும் இல்லை. அறிமுகமான ஒருவருடன் இதயம் கலந்து பேசுவதற்கு முற்பட்டாலும் யாரும் அவனை நெருங்க மறுக்கின்றார்கள். அவன் போஷிப்பது தங்கள் கடமை என்பது போலவும் இவனை எப்பொழுது கழட்டி விட்டு விடலாம் என்றும் தான் காத்திருக்கின்றார்களே தவிர உள்ளார்ந்த அன்பை யாருமே செலுத்துவதில்லையே. உண்மையில் நான் யார்? என் மனிதர்கள் யார்? எதற்காக இப்படி அலைந்து கொண்டிருக்கின்றேன்? தனக்கு போர்க்கலையையும் வந்தனை பாடலையும் பயிற்றுவித்த விரிஞ்சிநாதரை நினைத்து பார்த்தான். இவனை ஓரவஞ்சனை செய்யாமல் பார்த்து கொண்டவர். ஒரு முறை இவனுக்கு விஷக்காய்ச்சல் வந்தபொழுது தான் உறங்காமல் இவனுக்கு பணிவிடைகளையும் செய்தவர். முகம் கோணாமல் இவனுக்கு அந்த பணிவிடைகளை செய்தார். அதை நம்பி இவன் தனது மனதை அவரிடம் திறந்தான். குருவே, நான் யார்? என் பெற்றோர்கள் யார் என்றதும் ஆமை தனது கூட்டிற்குள் தலையை இழுத்துக் கொள்வது போல் சற்றென்று அவர் கண்களில் அன்பு மறைந்து ஒருவித வெறுமை பரவியது. நீ உன்னை பற்றி கேட்டால் என்னிடமிருந்து எந்த பதிலும் வராது. தொடர்ந்து நீ கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தால் அவற்றை தவிர்க்க நான் பணிவிடைகளை செய்வதற்கு உன் அருகே வராமல் இருப்பேன். உனது விஷக்காய்ச்சல் ஏறிக்கொண்டே போகும். எனவே அமைதியாக உறங்கு என்று விரிஞ்சிநாதர் எச்சரிக்க காய்ச்சலின் வேகத்தில் பரமன் கெஞ்சி இருந்தார். குருவே, நான் யார் என்கின்ற கேள்விக்கு நீங்கள் பதில் தர வேண்டாம். நான் யார் என்பது தங்களுக்கு தெரியுமா என்று மட்டுமாவது தயகூர்ந்து சொல்லுங்கள். எனக்கென்று உறவுகள் உள்ளன என்பதையாவது அறிந்து நான் அமைதி கொள்ளுகின்றேன். காய்ச்சலினால் அவனது தேகம் மிகவும் பலமிழந்திருந்ததால் கெஞ்சலாக எழுந்த அவனது குரல் பிறகு உடைந்து துக்கமாக மாறியது.
அவனை அமைதியுடன் நோக்கிய விரிஞ்சிநாதர் அருகில் அமர்ந்து ஆறுதலுடன் அவனுடைய புஜத்தை தட்டினார். நீ இவ்வளவு இறைஞ்சியும் உன் கேள்விக்கு எனக்கு விடை தெரிந்திருந்தால் உன்னிடம் நான் கூறாமல் இருப்பேனா? நீ யார், எங்கிருந்து வந்தாய் என்பதெல்லாம் எனக்கு தெரிவிக்கப்படவில்லை. உனக்கு வந்தனை பாடல்களையும் போர்க்கலைகளையும் பயிற்றுவிக்க வேண்டும் என்பதுதான் எனக்கு இடப்பட்ட கட்டளை. ஒரு சங்கிலி தொடராக உனது வாழ்க்கை திகழ்கின்றது. ஊர்கூடி தேர் இழுக்கிறது. அந்த தேரில் அமர்ந்துள்ள மூர்த்தியுடன் யாரால் உரிமை கொண்டாட முடியும்? நீ தேரில் அமர்ந்த மூர்த்தி, நாங்கள் தேரை இழுப்பவர்கள். உன்னிடம் எங்களால் உரிமை காட்ட முடியாது. பணிவிடைகளைத்தான் செய்ய முடியும். புரிந்து கொண்டு அமைதியாக உறங்கு, விரிஞ்சிநாதர் கூறிவிட்டு வெளியேறினார். யோசித்து கொண்டே பயணித்து கொண்டிருந்த வந்தியத்தேவனின் சிந்தனையை கலைத்தது ஒரு கோர உருமல். சிறுத்தை ஒன்று மரம் ஒன்றின் மேல் நின்றிருந்தது போலும். அந்த இருளில் அதனுடைய கண்கள் வைரங்களாக மின்னின. மர்ம மனிதர்களில் வாலிபனாக திகழ்ந்தவன் கையில் தீப்பந்தத்துடன் முன்னால் வழிகாட்டிச் சென்று கொண்டிருக்க அவனை வந்தியத்தேவன் தொடர்ந்து கொண்டிருந்தான். நடுத்தர வயதில் இருந்த மர்ம மனிதன் வந்தியத்தேவனுக்கு பின்பாக வந்து கொண்டிருந்தான். தீப்பந்தத்தை ஏந்தி முதலில் சென்று கொண்டிருந்தவனையும் நடுவில் சென்று கொண்டிருந்த வந்தியத்தேவனையும் தவிர்த்துவிட்டு சிறுத்தை இறுதியில் சென்று கொண்டிருந்தவனை குறிவைத்து அவன் மீது பாய்ந்தது. தந்தையே! சட்டென்று முன்னால் சென்று கொண்டிருந்த இளம் குமரன் கலவரத்துடன் திரும்பி கடைசியில் வருபவனை எச்சரிக்கை செய்ய வந்தியத்தேவனும் திரும்பி நோக்கினான். சிறுத்தையின் கால் நகங்கள் குதிரையின் பிடரியில் பதிய அது குதிரையின் மீது அமர்ந்திருந்த அந்த மர்ம மனிதனின் கழுத்தை கவ்வுவதற்கு முயன்று கொண்டிருந்தது. அவனோ சற்றும் அசரவில்லை. காட்டுப்பூச்சியை அடித்து நசுக்குவது போல தன் இடையில் இருந்த வாளினால் சிறுத்தையின் நெஞ்சை பிளந்து அதனை வாளாலேயே உதறித் தள்ளினான். ஈனஸ்வர உருமலுடன் சிறுத்தை பாதையோரம் சென்று விழுந்தது. ஒன்றுமே நடக்காதது போல் அதை பற்றியும் பேசாமல் மர்ம மனிதர்கள் தொடர்ந்து பயணித்தனர். ஆனால் முன்னால் பயணித்த இளம் குமரன் பின்னால் வந்தவனை தந்தையே என்று பதறிப்போய் அழைத்தது வந்தியத்தேவனின் செவிகளில் கேட்டுவிட்டது. ஆக அந்த மர்ம மனிதர்கள் தந்தையும் மகனும் என்கின்ற முதல் தகவல் அவனுக்கு கிட்டிவிட்டது. பழகிய யானையை வைத்து காட்டு யானையை படிப்பது போல் அறிந்த தகவலை வைத்து மேலும் பல தகவல்களை பெற நினைத்தான் வந்தியத்தேவன். காட்டுச் சிறுத்தைகள் கூட குடும்பஸ்தர்களை தான் குறிவைக்கிறது. ஊர் பெயர் தெரியாத, பெற்றோர் யார் என்பதையே அறிந்திராத என்னை போன்ற அனாதைகளை திரும்பி கூட பார்க்க மாட்டேன் என்கின்றது என்று உரக்க கூற முன்னால் சென்ற மர்ம மனிதனின் தேகம் குலுங்குவதை வைத்து அவன் ரகசியமாக சிரித்து கொண்டிருப்பதை அறிந்தான்.
பின்னால் திரும்பி பார்க்க தந்தையே என்று அழைக்கப்பட்டிருந்த அந்த மர்ம மனிதன் தனது தலைப்பாகையின் வால் பகுதியை முகத்தை மூடி தன் கோவைப்பழம் போன்று சிவந்த கண்களால் இவனையே பார்த்து கொண்டிருந்தான். கரும் புள்ளிகளுடன் காணப்பட்ட நீலவண்ண தலைப்பாகையால் வாயையும் நாசியையும் மூடியிருந்ததாலும் அவன் விடும் சுவாச காற்றால் அந்த துணி அசைந்து கொண்டிருந்தது. வந்தியத்தேவன் அவனை கேலியுடன் பார்த்தான். இப்பொழுது புரிகிறது என்னை ஏன் அந்த சிறுத்தை தவிர்க்கிறது என்று. நீங்கள் கரும்புள்ளியிட்ட தலைப்பாகை அணிந்திருப்பதால் தங்களது ஜோடி என்று உங்களை நினைத்து உங்களுடன் கலவியாட வந்திருக்கிறது அந்த சிறுத்தை. காட்டில் புள்ளியிட்ட தலைப்பாகையை கட்டிக்கொண்டால் சிறுத்தைகள் காதல் செய்யாமல் வேறென்ன செய்யும்? கேள்வியுடன் வந்தியத்தேவன் கேட்க, இந்த முறை முன்னால் சென்று கொண்டிருந்த மர்ம மனிதன் குரல் விட்டே சிரித்து விட்டான். பின்தொடர்ந்து கொண்டிருந்த அந்த மர்ம மனிதனின் கண்களில் கோபம் கொப்பளித்தது. காட்டையா, என்னை நீ அவன் முன்னால் எப்படி தந்தையே என்று அழைக்கலாம்? பார், முதல் தகவலை அவன் அறிந்து கொண்டு விட்டான். இனி எச்சரிக்கையுடன் பேசு. என் உயிரே போனால் கூட தகவல்களை கசிய விடாதே. பின்னால் வந்த மர்ம மனிதன் கோபத்துடன் கூறினான். முதல் தகவல் அல்ல ஐயனே, என்னை உங்களிடம் ஒப்படைத்தவர் வைதும்ப மன்னர். அவருக்கு ஒரு அழகிய மகள் உண்டு. என்னை அழைத்துச் செல்லும் நீங்கள் தந்தையும் மகனும். மகன் பெயர் காட்டையன். இதுவரை இவ்வளவு தகவல்தான் என்னால் சேகரிக்க முடிந்தது, வந்தியத்தேவன் கூறினான். மர்ம மனிதர்கள் இருவரும் அதிர்ந்து போனார்கள். அது கிடக்கட்டும், உங்கள் மகன் பெயர் காட்டையனா? அப்படியென்றால் உங்கள் பெயர் நாட்டையனா? வந்தியத்தேவன் அப்பாவை போல் முகத்தை வைத்து கொண்டு கேட்க, முன்னால் சென்ற காட்டையன் உரக்கச் சிரித்து விட்டான். அவனை ஆவேசத்துடன் வெறித்து பார்த்த தந்தை தான் மகன் பெயரை உச்சரித்தது தவறு செய்துவிட்டோம் என்பதை புரிந்து கொண்டு சற்று நேரம் அமைதி காத்தான். பிறகு குதிரையில் பயணித்தபடியே தனது வாளை உருவி வந்தியத்தேவனை எச்சரித்தான். அடே வந்தியத்தேவா, அமைதியாக வருகிறாயா? இல்லை உன்னை இங்கேயே குத்தி கொன்றுவிட்டு வந்தியத்தேவன் என்ற பெயரை இந்த உலகில் இல்லாமல் செய்து விடுகின்றேன் என்று கூற வந்தியத்தேவன் சிரித்தான். சிங்கவேள் குன்ற காடுகளிலிருந்து புறப்படும் பொழுது வந்தியத்தேவன் என்று நீங்கள்தானே பெயர் வைத்தீர்கள். நான் உங்களை பெயரிட்ட தந்தையாக நினைத்தேன். இப்பொழுது நீங்களே அந்த பெயரை அழிக்க நினைக்கிறீர்கள். என்ன செய்வது? இந்த இடத்தின் தன்மை அப்படி. தொட்டிலில் பெயரிட்ட மகன் பிரகலாதனையே அழிக்க நினைத்த இரண்யகசிபு ஆட்சி செய்த பூமி இது. நீங்களும் அப்படித்தான் பேசுவீர்கள். எனக்கென்ன, நான் அமைதியாக வருகின்றேன் என்றபடியே மௌனம் சாதித்தான். சட்டென்று முன்னால் சென்று கொண்டிருந்த காட்டையன் திரும்பி இவனை நோக்கினான். தீப்பந்தத்தின் ஒளியில் மின்னிய அந்த கண்களில் முதல் முறையாக சிநேகத்தை கண்டார் வந்தியத்தேவன். பலே, நகைச்சுவை உணர்வு இருந்தால் கல்லையும் கனிய வைக்கலாம். வீரம் விவேகம் இருந்தால் மட்டும் ஒருவனை வீழ்த்திவிட முடியாது. வீரத்திற்கு சின்னமாக வாளையும் விவேகத்திற்கு சின்னமாக ராஜதந்திரத்தையும் ஒரு அரசன் கொண்டிருந்தால் கூட நகைச்சுவை உணர்வு என்கின்ற கேடயத்தை சுமப்பவனை எந்த எதிரியாலும் வீழ்த்த முடியாதல்லவா? இரவெல்லாம் பயணித்து கொண்டே இருந்தார்கள். வைதும்ப நாட்டின் வட எல்லையில் இருந்த சிங்கவேள்குன்ற காட்டில் புறப்பட்டவர்கள் மறுநாள் முழுவதும் பயணித்து இரவில் வைதும்பரோலை அடைந்தார்கள். ஓய்வு எடுத்துக்கொண்டு செல்லுவோமா? தந்தையே என்கின்ற சொல்லை தவிர்த்துவிட்டு காட்டையன் கேட்க தந்தை தலையசைத்து மறுத்தான். இல்லை, நாம் செல்லும் இடம் அருகில் வந்துவிட்டது. தொடர்ந்து பயணித்தால் விடியலில் அங்கே சென்றடைந்து விடலாம். தொடர்ந்து பயணிப்போம் தந்தை கூற அவர்களது பயணம் தொடர ஆரம்பித்தது. மகன் மகள் வினயமாதேவியுடன் சிங்கவேள் குன்றம் சென்று நரசிம்ம பெருமாள்களை தரிசித்தான் ஸ்ரீகண்டன் வைதும்பன். தரிசனம் முடிந்தவுடன் மீண்டும் கூடாரங்களை அடைந்ததும் தந்தையை தேடி வந்தாள் வினயா.